ஒரு படம் ரசிகர்களை சென்றடைய வேண்டுமெனில் அதை சரியான முறையில் விளம்பரம் செய்ய வேண்டும். முன்பெல்லாம் நோட்டீஸ் கொடுப்பார்கள், போஸ்டர் ஒட்டுவார்கள், பேப்பர்களில் விளம்பரம் செய்வார்கள். இதில் நோட்டீஸ் தவிர மற்ற இரண்டும் இப்போதும் இருக்கிறது. அதே நேரம் சமூக வலைதளங்களில் அதிக ப்ரமோஷனும் செய்கிறார்கள். அதேபோல பாடல் வெளியீடு, கிளிம்ஸ் வீடியோ, டீசர் மற்றும் ட்ரெய்லர் வீடியோ என எல்லாவற்றையும் யூடியூபில் வெளியிடுகிறார்கள். எனவே படத்தின் ப்ரமோஷன் என்பதை சமூக வலைதளங்கள் வழியாக மட்டுமே அதிகம் நடக்கிறது. இதன் மூலம் படத்தின் பிளஸ் என்றாலும் அதுவே படத்திற்கு யமனாக மாறும் அபாயம் இருக்கிறது. ஓவர் ஹைப் ஏறும்போது ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பு உருவாகும். அந்த எதிர்பார்ப்பை படம் பூர்த்தி செய்யவில்லை எனில் படத்திற்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் அதிக அளவில் வரும். அதுவே படத்தின் வசூலையும் பாதிக்கும். சமீபத்தில் வெளியான தக்லைஃப் படத்திற்கு இதுதான் நடந்தது. அதிக அளவில் ப்ரமோஷன் செய்யப்பட்டு ஹைப் ஏறியது. ஆனால் படத்தின் கதை ரசிகர்களுக்கு பிடிக்கவில்லை. ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்றவற்றில் பலரும் படத்தை கலாய்த்து மீம்ஸ் போட்டார்கள். இதுவரை மீம்ஸுக்குள் வராத மணிரத்னமும் மீம்ஸில் வந்தார். எனவேதான் கூலி படத்திற்கு அதிக அளவில் ப்ரமோஷன் செய்ய வேண்டாம் என லோகேஷும் சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறனும் முடிவெடுத்திருக்கிறார்களாம். ஆகஸ்ட் 14ஆம் தேதி படம் வெளியாக உள்ள நிலையில் 2ஆம் தேதி ஒரே ஒரு ட்ரெய்லர் வீடியோவை மட்டுமே வெளியிட திட்டமிட்டிருக்கிறார்கள். வழக்கமாக rajini படம் என்றால் ஆடியோ லான்ச் நடக்கும். அதில் rajini பேசுவது ஹைலைட்டாக மாறி அதுவே ப்ரமோஷனாக மாறும். ஆனால் கூலிக்கு அதுவும் வேண்டாம் என முடிவு செய்திருக்கிறார்களாம். ஆகஸ்ட் 2ஆம் தேதி செய்தியாளர்களை அழைத்து ட்ரெய்லரை மட்டும் வெளியிட திட்டமிட்டிருக்கிறார்களாம். லோகேஷ் லியோ படத்தை இயக்கிய போது இப்படிதான் ஹைப் உருவானது. எனவே லோகேஷுக்கு பிரஷரை கொடுத்தது. இதனால் படம் கலவையான விமர்சனத்தை கொடுத்தது. கூலியில் இது நடக்கக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறாராம்.